நமச்சிவாய வாழ்க. கோளர்பதிகம் பாடிய பிறகு வெய்யர் தோழி பங்கன் பதிகத்தை பாடி இறைவன் என்னை நலியாமல் காப்பாற்றுவார் என்று கூறி நாவுக்கரசர்களை சமாதானம் செய்து ஞானக்குழந்தை மதுரை நீக்கி புறப்படுகிறது. திருநாவுக்கரசு பெருமான் நீர்வள நாடான சோழ நாட்டிலேயே தங்கிவிடுகிறார். ஏனெனில் அவர் வாழ்ந்த காலத்திலே இன்றும் கூட பார்த்தீர்கள் என்றால் மிக சீரமடைந்த பெரிய திருக்கோயில்கள் சோழ நாட்டில் மட்டும்தான் இருக்கும். மற்ற பகுதியில் அவ்வளோ கேவலமாக கிடையாது. ஆயிரக்கணக்கான ஏக்கர், நூற்றுக்கணக்கான ஏக்கர் ஆலய நிலங்கள் இருக்கும், மிகப்பெரிய திருக்கோயில் இருக்கும். ஆனால் கும்பிடுற யோகிதை அந்த ஊர்ல இருக்க ஒருத்தனை கூட இருக்காது. சாமி உள்ள விட மாட்டார். அவங்க எப்ப சாமியை அனுமதிப்பார்னா, என்ன யோகிதை எப்படிலாம் பேசுறீங்கன்னா, தில்லுன்னு தினம் உங்க ஊர்ல இருக்கிற சோழ மண்டலத்தில் வசிக்கிற மக்கள் இப்ப திருப்பழனத்திலேயோ திருப்பந்துரத்திலேயோ தில்லைத்தானத்திலேயோ தில்லுன்னா போய் தினம் கும்பிடுங்க. சொக்கர் இப்படிதான் திட்டுவார். ஏன்னா அவங்க ஊர் யோகிதை நான் வந்து பார்த்துருக்கேன்ல, பெரிய கோயில் இருக்கும், விளக்கேத்த நாதி இருக்காது. மெய்க்காவல்னு ஒருத்தர் உட்கார்ந்துருப்பார், அர்ச்சகன்னு ஒருத்தர் 10 கோயில் பார்த்துட்டு இருப்பார். கேட்டால் கும்பிட எவன் வராமா. கோயிலுக்கு சாயங்காலம் வயல் வேலைக்கெல்லாம் போயிட்டு ஒரு 6:30 மணிக்கு வந்து 7 மணிக்கு வந்தால் கோயில் அர்ச்சகர் இருக்க மாட்டார். ஏன்னா 1971களிலே உழுபவனுக்கு நிலங்கள் சொந்தம் என்ற ஒரு சட்டத்தை நம்முடைய திராவிட கட்சியின் வழித்தோன்றலான திரு மு. கருணாநிதி அவர்கள் கொண்டு வருகிறார். அந்த சமயத்திலே கோயில் குருக்கள் முதற்கொண்டு அந்த கோயிலை பராமரித்த அறங்காவலர்கள் முதற்கொண்டு கோயில் சொத்து எவன் இருந்தானோ அவனுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்டு மீதியை கட்சிக்காரன் ஆட்டையை போட்டு இந்த குருக்கள் மார்க்கிட்ட வந்து, டே நீ கோயில் திறந்து வச்ச எல்லாம் வந்தால் இதெல்லாம் கணக்கவளவு கேட்பான்னு சொல்லிட்டானுங்களாட்டிருக்கு. கோயிலை திறக்காமலே இந்த சிவாலயங்கள் நாசமாக போச்சு. கண் முன்னால இந்த 50 ஆண்டுகளில் நான் கண்ட அனுபவம். நிறைய கிராமிய கோயில்கள் எல்லாம் இதே தான் தலைவிதி. கேட்க யாருக்கும் நாதி கிடையாது. சிவனுக்கு எம் பெருமான ஆலயங்கள் இப்படி போய்விட்டதுன்னு கவலை கிடையாது. உலக சிவனடியார் திருக்கூட்டம் என்று ஒரு அமைப்பு இது தோற்றுவிக்கப்பட்டது வந்து பாழடைந்த ஆலயங்களை பராமரிக்கவும் தகுதியற்ற போலி வேடதாரிகளை அடையாளம் காட்டவும். ஆனால் அவர்கள் இன்று வந்து ஏழ்மை நிலையில் உள்ள அழிந்து கொண்டிருக்கிற திருப்பழனம் போன்ற ஆலயங்களில் சென்று உழவார பணி செய்வதற்கு ஆட்கள் சேர்ப்பது கிடையாது. இவர்கள் வந்து திருநாகேஸ்வரத்திலும் அந்த திருவாரூரிலும் சென்று உழவார பணி செய்தால்தான் எல்லாருக்கும் தெரியும். எல்லோருக்கும் சோறு கிடைக்கிற இடத்துல போய் சோறு போடுறதுக்கு பேர் அன்னம்பாளிப்பெல்லாம் கிடையாது. இதையும் அப்பாவி ஜனங்க நம்பிக்கிட்டு அவங்களுக்கு பெரும் தொகைகள் கொடுத்துட்டு இருக்காங்க. ஏன் அந்த காசை வச்சு இந்த உலக சிவனடியார் திருக்கூட்டம் வந்து திருப்பழனம் போன்ற ஏதோ ஒரு ஆலயத்துல எடுத்து மாதந்தோறும் அந்த ஆலயத்துல நித்திய பூஜை நடக்குதா இல்லையான்னு அங்க இருக்கிற 4 பேருக்கு இலவச கல்வி. இந்த அமைப்பு உலக சமுதாயத்திற்கு கூட்டம்ன்ற அமைப்பு தோன்றிய பொழுது அந்த நான் நிறைய மீட்டிங்ல பேசியிருக்கேன். உங்கள் ஊரில் உள்ள உங்கள் வீட்டுக்கு அண்டையில் உள்ள குழந்தைகளை இலவசமாக டியூஷன் சொல்லி கொடுங்க, அவங்கள கோயில் கூட்டி போங்க, வழிபாட்டு கூட்டி வாங்கன்னு. கடைசியில நம்மளை வந்து ஏதோ ஒரு போஸ்டிங் ஒன்று கொடுத்து வச்சிருக்காங்க நெறியாளர்னு. குற்றாலத்துல ஒரு சம்பவம் நடந்தது. அதற்கு வந்து அடியேன் மாநில தலைமையே வரவில்லை, மாவட்ட தலைமை வந்துச்சு. மாவட்ட தலைமையில எப்படி நோட்டீஸ் அனுப்புனா அவருக்கு அனுப்பேன்னு கேட்டதுக்கு அடியேன் அடுத்த செகண்ட் உலக சுகாதாரத்திற்கு கூட்ட அந்த அமைப்பின் முக்கியமான ஒரு பொறுப்பு அப்படின்னு ஒரு டம்மியா ஒரு பொறுப்பு கொடுத்தாங்க, நன்னெறியாளர் அப்படின்னு. அதுக்கு பிறகு சேலத்தில் நடந்த மாநாட்டு கூட நமக்கு யாரும் சொல்லலை. ஏன்னா சொன்னா எந்த போலிகளை அடையாளம் காட்ட இந்த அமைப்பு உருவாக்கப்பட்டதோ அவர்களே தலைமையா இருக்கும், அவர் சார்ந்தவர்கள் விழா நடத்தும் பொழுது எப்படி? ஏன்னா இது எதுக்கு இங்க குறிப்பிடுறேன்னா, இந்த சோழ நாடு வந்து உழவார பணி செய்வதற்கு நாவுக்கரசடிகள் காலத்திலிருந்து இன்று வரை சரியான நாடு. சோழ நாட்டில் சில புகழ்பெற்ற நவகிரக தலங்களில் உள்ள கோயில்கள் மட்டுமே சிறப்பாக பராமரிக்கப்படுகின்றன. ஆதீன கோயிலில் நிறைய ஆலயங்கள் வந்து பார்த்தீங்களா மரம் முளைத்து நாசமாக தான் போகுது. தருமபுரத்துல போய் அம்பாளுடைய கோபுரத்துக்கு மேல நாங்க அந்த மேல் பிரகாரம் முழுக்க 2 டிராக்டர் புல் வெட்டிய அனுபவங்கள்லாம் உண்டு. இத்தனைக்கும் ஆதீனம் அங்கேயே இருக்கார். காடு வெட்டின்னு எல்லா ஆலயத்துக்கும் ஒரு போஸ்டிங் இருக்கு. அந்த காடு வெட்டி காட்டுல வெட்டி போட்டாங்களா என்ன தெரியல, அவன் கோயில பணியே செய்யறது கிடையாது. இன்னைக்கு இவ்வளோ தூரம் இத்தனை ஆதீனங்கள் சைவம் திருமடங்கள் எல்லாம் சைவத்தை வளர்ப்பவர்கள் சிவாலயங்களை நம்முடைய திருவாவடுதுறைக்கும் தருமபுரத்திற்கும் இடையிலே திருப்பழனம் இருக்கிறது. திருப்பழனம் ஆலயத்தை எந்த சன்னிதானமும் கண்டுகொள்வது கிடையாது. ஆனால் இவெல்லாம் சைவத்தை காப்பாற்றி கம்பு நடுறவங்க. இதே நிலைதான் அன்று இருந்திருக்கு. பெரிய சிவாலயங்கள் எல்லாம் புல்மொழித்து அலைந்து கொண்டிருந்தன சோழ. அதனாலதான் நம்முடைய திருநாவுக்கரசுடைய பாடல்கள் பெரும்பாலும் சோழ மண்டலத்தில் தான் அதிகமா இருக்கும். ஏன்னா அங்கதான் பெரிய கோயில்கள் கேப்பாரற்று கிடக்கின்றன. இன்னைக்கும் கும்பிட நாதி கிடையாது. ஊர் அழிந்து கொண்டிருக்கிறது. கோயில் நிலங்கள் களவாடப்பட்டன. சிதம்பரம் நடராஜ கோயிலுக்கு ஒரு அரையடி நிலம் கூட சொந்தமா இல்லைன்னு தீட்சிதர்கள் சொல்லும் பொழுது என்ன ஆயிற்று நிலங்கள் என்றால் யாரையும் ஆட்டையை போட்டாங்க. திருப்பழனம் கோயிலே எனக்கு தெரிஞ்ச கோயிலுடைய மகா சனி பிரதானமானது பெரிய மதில் சுற்றுக்குள்ள வாழை வச்சு மதில் சுரை இடிச்சானுங்க. என்னன்னா இன்னைக்கே இந்த நிலைன்னா சமணம் ஆதிக்கத்திலிருந்து இப்போ எப்படி கிரிப்டோ கிறிஸ்டியன்ஸ் என்று சொல்லக்கூடிய ஆளுங்கட்சி வர்க்கத்தினர், அவனுங்க எல்லாம் கிறிஸ்டியனை சேர்ந்தவங்க, ஆனால் இந்தும்பானுங்க. இந்த முட்டாள் இந்துக்கள் சைவர்கள்லாம் போய் ஓட்டு போடுவானுங்க. ஏன் இந்த பதிவுல இதெல்லாம்னா, திருநாவுக்கரசடிகள் உழவார பணி செய்த பின்னும் கடந்த 50 ஆண்டுகளில் அழிந்து போன சோழ நாட்டு திருக்கோயில்கள் நிறைய, ராஜகோபுரம் இருக்கும், உள்ள இருக்கிற ஒண்ணுமே காணாது, சிலையெல்லாம் எங்க போச்சுன்னு தெரியல, உள்ளூர்காரன் எவனும் கேட்க மாட்டானே. இந்த உலக சுனையா திருக்கூட்டம் வந்து திருவாரூர்ல போய் டம் டம்னு கூத்தாடுவாங்க. அங்க ஒரு கேடி வரான், பெண்கள் கிட்ட எல்லாம் தப்பா பேசுறான், ஜாலியா பேசி படுக்க கூப்பிடுறான். ஆமா, நிறைய தாய்மார் எனக்கு அவனை பிடிச்சி உதைக்க சொல்லியிருக்கேன். எனக்கு உதைக்கிறப்ப உலக சிவனடியார் அட்சன் எவனாவது பேசிட்டான், அப்புறம் வச்சுக்கலாம் கச்சேரி. ஏனெனில் இப்ப இந்த சுண்ணாம்பு களவாயில் வேழ்ந்து செத்து சுண்ணாம்பாகி வயிற்றுக்கு சோறு இல்லாத நாவுக்கரசடிகள் உழவார பணி செய்த நிறைய திருக்கோயில்கள் சோழ நாட்டிலே இன்றும் இருக்கிறது, அன்றும் இருந்தது. என்ன அவருடைய நாவுக்கரசல் விரல் நோக சந்து சந்தா அந்த உழவார படை வச்சு புல்லு வெட்டி பார்த்தா தெரியும் ஒரு தனி நபரா. ஆக என் அன்பின் உறவுகளே, நாவுக்கரசடிகள் சோழ நாட்டிலே தங்கிட்டார். ஏன் தங்கிட்டார்னா, அந்த பாழா போன சைவத்தையும் இந்த சிவாலயங்களையும் எப்படியாவது வழிபாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்று தங்கினார். ஞானசம்பந்த பிள்ளை சைவத்தை நிலைநாட்ட வேண்டும் பாண்டிய நாட்டிலே என்பதற்காக அங்கிருந்த திரு அகத்தியான் பள்ளி, திருக்கடிக்குளம், திரு இடும்பாவனம், திரு சாத்தானம், திருக்கொடுங்குன்றம் ஆகிய திருப்பதிகளை வணங்கி பின் ஆலவாயில் எல்லையில் சென்று அடைகிறார். அங்கே மங்கையர்க்கரசியார் நம் ஞானப்பிள்ளைக்காக காத்திருக்கிறார். ஞானசம்பந்த பெருமானை பார்த்த உடனே, குழந்தை பிறந்த உடனே எப்படி தாய்க்கு பால் சுரக்கிறதோ அதுபோல அவருக்கு பால் சுரந்ததும். அவ்வளோ பற்றோடு தன் மகனை வரவேற்பது போல அன்னை நின்றிருக்கிறார். நம்முடைய பெருமா ஞானசம்பந்தர் மங்கையர்க்கரசி வளவர்கோன் பாவை என்ன என்ற, ஏன்னா கணவன் சமணன், திருநீர் அணிந்த விடமாட்டான், அழிக்க சொல்லுவானா இல்லையா? கண்டு முட்டு தீட்டும் திருநீர் அணிஞ்சனை பார்த்தேன்னு சொன்னவ ஐயையோ தீட்டு பட்டுச்சுன்னு சமணர்கள் சொல்ற. அப்படிப்பட்ட கொடூரமான சைவத்திற்கு இடையூறு நேர்ந்த காலம். கண்டிப்பாக மங்கையர்க்கரசியார் நாமறையும் படத்தில் இருப்பது போல இருந்திருக்க மாட்டார். அவர் நல்ல கற்புக்கரசி, தன் கணவனை உயிரினும் மேலாக நேசித்தவர். ஆனால் சோழ நாட்டிலே சைவ பூமியிலே பிறந்தவர். திருநீர் அணிந்து நெற்றியை முக்காடிட்டு கண்டிப்பாக மறைத்திருப்பார். திருநீர் தன் கணவன் பார்த்தால் கண்டுமுட்டாய்விடும் அப்படிங்கிறதுக்காக.
அன்று இருந்த சைவ சாதுக்கள் எல்லாம் இந்த சமணர்களுடைய கண்டு முட்டு கேட்டு முட்டு கொடுமைக்கு பயந்து 16 இடங்கள் திருநீர் நெற்றிய ஒரு முக்காடு மாதிரி போட்டு நெற்றியில திருநீரை மறைச்சி கையில் இருக்கிற திருநீர் முழங்கால் வரைக்கும் எல்லாம் மறைச்சிக்கிட்டு தான் ரோட்டில் நடந்தாங்க. அவ்வளோ அவலக்காலம் நம்முடைய சைவ சமயத்திற்கு. அந்த நிலையிலே சைவத்தின் பெருமையுணர்ந்த மங்கையர்க்கரசியார் அவர் பாடுறார், மங்கையர்க்கரசி வளவர்கோன் பாவை, சோழமன்ற சிவபூமிக்கு சொந்தமான அந்த அன்னை என்று பாடுவார். அங்கே பாடிய பிறகு ஆலவாய் சென்று ஆலவாய் சொக்கரை கண்டு வணங்கி நீளமாமுடற்று எடத் தொடங்கும் திருப்பதிகத்தை பாடுகின்றார். அங்கிருந்து குலச்சிறையாரும் மங்கையர்க்கரசியாரும் வரவேற்கிறார்கள். அங்கே திருஞான சம்பந்தர் பிற சமயங்கள், சமண் முதலிய சமயங்கள், இந்த கடவுள் மறுப்பாளர்கள் எல்லாம் மேலோங்கி நிற்கும். ஏன்னா அந்த களப்பிரர்கள் கடவுள் மறுப்பாளர்கள், அவர்களும் அங்கே ஆட்சி செய்தால் அவர்களும் மிச்சம் இருந்திருப்பார்கள். இந்த புறச்சமயங்கள் புத்தம் சமணம் எல்லாம் மேலோங்கி இருக்கக்கூடிய அந்த ஆலவாயிலே சிவநெறியை போற்றி வாழும் உங்களை காண வந்தோம் என்று நம்முடைய ஞான சம்பந்தர் பேசுகிறார். அந்த சைவம் அந்த ஒரு புறச்சமயத்தார் இன்னைக்கு நம்ம ஆளுங்க நிறைய பேர் நெற்றியில கிறிஸ்தவன் இயேசு கொன்ன சிலுவையை கழுத்துல போட்டு போறாங்க, பெருமிதத்தோட போட்டுட்டு போறாங்க. ஆனா நம் இந்து குடும்பங்கள்ல சைவ குடும்பங்கள்ல பிறந்த எத்தனை பெற்றோர் பிள்ளைகளுக்கு நெற்றி நிறைய திருநீர் வச்சு அனுப்புறீங்க? புறச்சமயத்தார் கேலி செய்வார்கள். உங்க பிள்ளைகள்லாம் பெரும்பாலும் கிரிப்டோ கிறிஸ்டியன்ஸ் என்று மதம் மாறியே ஆனால் இந்து பேரிலே ஒளிந்து கொண்டிருக்கின்ற போலிகளுடைய பள்ளிக்கூடங்கள் படிப்பதால் சிலுவை போட்டுட்டு வந்தால் மத சின்னம் கிடையாது. ஆனா திருநீர் வச்சுட்டு போனா மத சின்னம், குங்குமம் வச்சுக்கிட்டு போனா மத சின்னம் அப்படிங்கிற அரசு. இது போல இப்ப நம்ம பிள்ளைகளுக்கு நாம எப்படி திருநீர் வச்சா எல்லாம் கிண்டல் பண்ணுவான்னு வைக்காத விடுறோமோ, அதுபோல கண்டு பார்த்தாலே தீட்டுங்கிறப்ப திருநீர் அதை காக்க ரெண்டு பேர் இருக்காங்கல்ல, இந்த திருநீர் அணிந்து இருக்காங்கல்ல, அதை உணர்கிறார் ஞானசம்பந்தர். உணர்வு வேண்டாம். தில்லு இருந்தா இந்த பதியத்தை கேட்குறவங்க பிள்ளைங்களுக்கு நெத்தி நிறைய திருநீர் வைக்க பழகி கொடுங்க. இல்லை நீங்க மரபற்ற மலடுகள் தான். வாழையடி வாழையென வந்த திருக்கூட்ட மரபு நமது. எவ்வளவு கஷ்டப்பட்டு காப்பாற்றப்பட்ட சைவம். உங்கள் பேரம்பேத்திங்க குழந்தைங்களுக்கு திருநீர் வைக்க கூட தைரியத்தை வீட்டுல என்ன நம்ம என்ன சிவனடியார்கள் என்ன பிள்ளைக்கு நெற்றி நிறைய திருநீர் வைத்து பள்ளிக்கூடத்திற்கு அனுப்பக்கூடிய சைவர்கள் எத்தனை பேர் இருக்கோம்? இந்த திருநீர் எவ்வளவு கஷ்டப்பட்டு காப்பாற்றப்பட்டது, எத்தனை உயிர் பணையம். ஞான சம்பந்தரும் நாவுக்கரசு 4-5 முறை உயிரை பணயம் வைத்தார்கள். சும்மா ஞான சம்பந்தர் கதையை அடிச்சுட்டு திருமுறை பாடி வித்து பொழைக்க கூடாது. உணர்வு வேணும், புரியுதா? அந்த உணர்வோடு இருந்ததால் ஞான சம்பந்த பெருமான் போய் விழுந்து வணங்குகிறார். குலச்சிறையாரையும் மங்கையர்க்கார் அவர்களும் வணங்கு முன்னாக இவர் வணங்கினாராம். வணங்கி, அன்னையே, பிற சமயங்கள் மேலோங்கி நிற்கும் இந்த ஆலவாயில் சிவநெறியை போற்றி வாழும் உங்களை காண நாம் மிகவும் மகிழ்வோடு வந்தோம், எதிர்பார்ப்போடு வந்தோம் என்று கூறுகிறார். மங்கையர்க்கரசியார் கலங்கி போனார். அவர்கள் கண்ணீர் மல்க நாக்குளரே, நானும் என் கணவரும் என்ன தவம் செய்தோம், தாங்கள் இங்கு வந்தது என்று கூறி வரவேற்கிறார். பின் குலச்சிறையார் காட்டிய ஒரு திருமடத்திலே ஞானசம்பந்த பெருமானும் திருத்தொண்டர்களும் தங்கி அங்கே குலச்சிறையார் கொடுத்த விருந்தினை ஏற்றனர். அந்த சமயத்திலே புறச்சமணத்தை சார்ந்த சமணர்கள் மன்னனிடம் ஓடோடி சென்று, அரசே, இந்த சமண சமயத்திற்கு இழுக்கு தேட சிவநெறி நின்ற ஒருவன் வந்திருக்கிறான், ஒரு சிறுவன், அவனை தாங்கள் கொன்றுவிட வேண்டும்ங்கிறாங்க. என்ன இப்படித்தான் சொல்லியிருப்பாங்க, வேற எப்படியும் சொல்ல மாட்டாங்க. இன்னைக்கு உலக சிவனடியார் திருக்கூட்ட அமைப்புல வந்து 5 கடமைகள் நாம் சைவத்தை பற்றி பேசியிருக்கோம். தவறான ஆட்கள் பின்னால போகாதன்னு பேசுறதுக்காக அடியனையே யாரும் ஏத்துக்க மாட்டேங்கிறீங்க. மேடையில போனா அந்த ஜம்புலிங்க வந்து மைக்க பிடுங்குறார். இல்லை பொன்மாணிக்கல் ஐயா மைக்க பிடிங்க. ஈஸ்வரன் வந்து ஐயா போய் கொடி விளக்க மட்டும் பேசுங்க, வேற பேசாதீங்கிறார். காமெடி இல்லை. சைவத்தை கொண்டு போக நினைச்ச நீங்க இந்த உலக சினத்துல அமைப்புல போய் ஒரு மாவட்ட மாநாட்டிலேயே அதை பேச போனா கூட இவ்வளோ தடைன்னா ஏன்? இப்ப சமணர்கள் வந்து ஞானசம்பந்தரை கொல்ல சொன்னதும் அடியேனுடைய இது பெருமைக்காக அல்ல, கருத்தில் எவ்வளவு ஒற்றுமை இருப்பது என்பதை இந்த பதிவை கேட்பவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சைவத்தின் சிறப்புகளை பேச யார் இந்த பெரிய புராணத்தை தாண்டி சிவபெருமானின் பெருமையும் செயல்களையும் அவருடைய ஆற்றலையும் அவருடைய சக்திகளையும் பற்றி அவருடைய அந்த ஆலய அமைப்பை பற்றி எவன் பேசுகிறான்? ஒரு ஆள் காட்டுங்க. இன்னைக்கு பேசுற பெரிய ஞானாசிரியன், அருளாட்சி, அருளரசு, பொருளரசு, இத்தனை பேர் காசுக்காக வித்து திங்கிறாங்களே சைவத்தை. அவங்களாம் சிந்திக்கணும். ஞானசம்பந்தர் வரலாறு பேச பணம் வாங்கணும், அந்த சமணரும் ஒன்று. என்ன அன்பினால் கொடுத்த ஞானசம்பந்தர் கொடுத்த திருமுறை ஒருத்தன் பாடி பணம் பண்ணானா அவன் வந்து சைவத்தை கொல்றவன், காசு கொடுக்கலன்னா பாட மாட்டான். அப்ப அவனுக்கு மற்றவனுக்கு என்ன வித்தியாசம் இருக்கு? எதுக்கு சிவனடியார் போட்டுக்கணும்? தவறு இல்லையா? அந்த பதம் எவ்வளவு உயரியது. சமணர்கள் ஓடி மன்னவடம் சென்று, அரசே, நம் சமயத்தை வீழ்த்த ஒரு சிறுவன் வந்திருக்கிறான், அவனை எப்படியாவது கொன்று விடலாம் அப்படிங்கிறான். என்ன, அவைகளை நாம் மந்திரம் செய்து கொன்று விடலாம் அப்படிங்கிறாரு சமணர்கள். பாண்டிய மன்னன் அப்படியா, நம் சமயத்தை வீழ்த்த ஒருவனா? நம் போலியான இந்த வேடத்தை கண்டு ஏமாந்த மக்களுக்கு விழிப்புணர்வுற்ற ஒருவனா? சரி, செய்து விடுங்கள் அப்படின்ட்டு போயிட்டார். என்ன, இவர்கள் சென்றார்கள். ஞானசம்பந்தரும் அன்பர்களும் தங்கியிருந்த அந்த திருமடத்திற்கு தீ வைக்கிறார்கள். மடம்னா இன்னைக்கு மாதிரி லக்ஸரியா ஏசி ரூம் போட்டு 30 லட்ச ரூபா கார்ல போற மடமெல்லாம் கிடையாது. அந்த காலத்தெல்லாம் கணக்கு புள்ளதெல்லாம் போட்டு மதுரை பக்கம்லாம் கூரை வேஞ்சிருப்பாங்க. அப்படி ஒரு அடியார்கள் தங்க வசதியான ஒரு பெரிய வீடு போய் தீ வச்சுட்டாங்க. என்ன, அங்க தீ வச்சுட்டானுங்களா? இங்கே என்ன நடக்குன்னா, பாண்டி மாதேவி மன்னவன் என்னடா மன்னவனுக்கு குழப்பம் அவருக்கு. ஏன்னா இவர் கீழே குழந்தை கிடையாது, மலடு. யாரு அந்த நிமிடம் வரை குழந்தை பேர் கிடையாது மங்கையர்க்கரசியாருக்கும் இந்த பாண்டியர் கூன் பாண்டியன், அவன் பேர் கூன் பாண்டியன், கூன் முதுகு கூன் வளைஞ்சிருக்குமா, அதனால அவனுக்கு கூன் பாண்டியன்னு பேரு. முக்கால எடுத்தா திருநீர் தெரிஞ்சிடும் அவன் எப்படி அந்த அம்மா கூட குடும்பம் நடத்துவான் இல்லையா? அப்ப கணவன் மனைவியாக வாழ்ந்தார்களே தவிர இல்லறத்தால் வாழவில்லை. இருந்தாலும் பாண்டிமாதேவியார் அந்த பாண்டிய மன்னவனிடம் கேட்கிறான், ஏன் இப்படி கலங்கப்படுறீங்க, என்னாச்சு? இல்லை, அவங்க கேட்டப்ப அந்த பாலகனை கொன்று விடுங்கள் என்று கூறிவிட்டேன், ஆனால் என் மனது கலக்கமாக இருக்கிறது, பயமாக இருக்கிறது என்கிறான். உடனே மங்கையர்க்கரசியார் அவர்கள் இருவரையும் வாதில் யார் வெற்றி வாது செய்ய விடுங்கள், சமயத்தை பற்றி எமது சமயத்தின் சிறப்பு அவர்கள் சமயத்தின் சிறப்புன்னு பேச சொல்லுங்க, எந்த சமயவாதி வாதில் வெற்றி பெறுகிறார்களோ அந்த வரியை நீங்கள் பின்பற்றுங்கள். ஏன் அம்மா பொறுப்பா சொல்றாங்க. என்ன, அரசன் தீக்காவா இருந்து கடவுள் மறுப்பாக இருந்தா இருக்கிறோம் பூரா அப்படியே மாறிட்டான்ல தமிழ்நாட்டில் 50 ஆண்டுகள்ல. இல்லை, புறச்சமயம் சார்ந்தவன் இந்த 50 ஆண்டுகளை தானே அதிகம். அதுபோல அந்த மன்னன் அவன் ஒருவன் மாறினால் மக்கள் மாறிவிடுவார்கள் என்ற எண்ணத்தோடு நம்முடைய மங்கையர்க்கரசியார், நீங்கள் எந்த மதம் யார் வாதில் ஜெயிக்கிறார்களோ அந்த மதத்திற்கு நீங்கள் மாறிவிடுங்கள், அந்த சமயத்திற்கு என்று கூறுகிறார். அதை கேட்டு மன்னன் சற்று ஆறுதல் அடைந்து உறங்குகிறார். சமணர்கள் மந்திரம் செய்து வேள்வி செய்து தீமுட்டி அந்த தீ சென்று மடத்தை பற்றுகிறது. ஆனால் மடத்தை பற்றிய உடனே அது எரியத் தொடங்குகிறது. நிலைமையின் தீவிரத்தை உணர்ந்த ஞானசம்பந்த பிள்ளை அங்கே பஞ்சாட்சரத்தை ஓதும்படி அடியார்களுக்கு பணித்து அந்த மந்திரத்தால் உருவாக்கப்பட்ட தீயிலிருந்து தப்பி வெளியே வந்து விடுகிறார்கள். அது கண்ட சமணர்கள் அஞ்சி, இங்கு நடந்த செயல் நம் மன்னனுக்கு தெரிந்தால் நாம் தொலைந்தோம் என்று நடுங்குகிறார்கள். என்ன, பிறகு வேறு சில ஆட்களை வைத்து தீ வைத்தார்கள். ஞானசம்பந்த பெருமான் உண்மை உணர்ந்து வெளியே அன்பு அடியார்களை அழைத்து வந்து அந்த தீப்பிடித்து எரியும் திருமடத்தை கண்டு, இது நமக்கு வந்த இழுக்கல்ல, சைவத்திற்கு வந்த இழுக்கு. ஆகவே நமக்கு துன்பம் செய்தால் நாம் ஏற்போம், ஆனால் சைவ நெறி நிற்கும் அந்த நெறிக்கு துரோகம் செய்யும் இவர்களை விடக்கூடாது என்று மக்கள் செய்த பாவங்கள் மன்னனை சார் என்ற அறநெறிப்படி மங்கையர்க்கரசரை பற்றி சிந்திக்கிறார். பாவம் அந்த அம்மா என்ன செய்வார், கணவன் இல்லையெனில் அவர்கள் காயப்படக்கூடாது என்று யோசிக்கிறார். அதனால பையவே சென்று பாண்டியர் மெதுவா போய் பாண்டியனை பற்றினார். இல்லைன்னா அன்னைக்கே அந்த பாண்டியன் சமணர் எல்லாரையும் தமிழ் அறம்பாடுதல்னு தமிழ்ல ஒன்று அறம்பாடுன்னா அரசன் செத்து போடுவான். அது நிறைய வரலாறுகள் இருக்கு. அறம்பாடி இருப்பார் ஞான சம்பந்த பிள்ளை. இருந்தாலும் அன்னை மங்கையர்க்கரசியாரின் அன்பிற்காக இந்த பாண்டிய மன்னனை கொல்லாமல் திருத்த வேண்டும் என்று முடிவு செய்த நம்முடைய ஞானசம்பந்தர் அந்த தீயை நோக்கி பையவே சென்று பாண்டியர்க்காகவே என்று அந்த நெருப்புக்கு ஆணையிடுகிறார். உடனே அந்த மன்னனுக்கு சூட்டு கொப்பளம் வந்துருச்சு, உடம்பு பூரா. வெப்பு நோயின்னு பேர் அதுக்கு. உடம்பு ரொம்ப சூடானா கொப்பளம் வரும், அதுக்கு வெப்பு கொப்பளம்னு பேர், வெப்பு நோயின்னு பேர். அந்த நோய் வலி தாங்களாம கதறான் மன்னன். ஐயோ எனக்கு இப்படி ஆயிடுச்சே, என்னாச்சோ தெரியலையோன்னு பதறான். என்ன பதறிக்கொண்டிருக்கும் பொழுது இந்த சமணர்கள் ஓடோடி வந்தார்கள். அவர்களுக்கு செய்த மந்திர தந்திரம் அவங்கள நம்ம அதெல்லாம் கில்லாடிங்க. அவங்க என்னென்னமோ செஞ்சு பார்க்குறாங்க. மன்னனுடைய நோய் அதிகமாகிறது. மன்னன் ஐயோ என்ன யாராவது காப்பாத்துங்கன்னு கதறான். கதறட்டுமே 2 நாளைக்கு. என்ன சைவத்துக்கு இழுக்குன்னு எவனாக இருந்தாலும் சிவாக்னியில் வெந்தே ஆக வேண்டும். என்ன சிவாக்னி என்பது சத்தியம். சத்தியத்துக்கு புறம்பாக யார் செயல்பட்டாலும் கண்டிப்பாக சிவம் மன்னிக்காது. ஆக என் அன்பின் உறவுகளே, இந்த பதியத்தில் சில பெயர்களை நான் உச்சரித்தேன். ஏனெனில் ஒரு உயர்ந்த நோக்கத்திற்காக தொடங்கப்பட்ட அந்த அமைப்பு இன்று பானகம் கொடுக்கவும் பழைய சோறு போடுறதுக்கும் தயாரா இருக்கே தவிர, நல்ல ராஜபோகமான அரசர்களுக்கு பணி செய்ய தயாராக இருக்க தவிர, பாழ்பட்டு வரும் சிவாலயங்களுக்கு திருப்பணிக்காக என்று எதையும் செய்வதற்கு தயாராக இல்லை. நோக்கம் சிதையும் பொழுது, அந்த நோக்கத்தை உருவாக்கிய பொழுது ஆலோசனை சொன்ன சிலருக்கு கோபம் வரத்தான் செய்யும். நெறி பிறகும் போது கண்டித்தால்தான் நெறிப்படுத்துவதற்கு நெறி காப்பாளர்னு பேர், நெறி காவலர்னு பேர். தெரியாத்தனமா அந்த ஒரு இதை எனக்கு கொடுத்து தொலைச்சிட்டாங்க. அதனால திருவாரூர் மாதிரி மூளை மூளைக்கு பானம் கொடுக்குற இடத்துல பானம் கொடுக்குற காசை வச்சுக்கிட்டு என்ன, நீங்க போங்க திருவிழா கும்பிடுங்க, ஜெயராமன் மாதிரி நிறைய பேர் இலவசமா சோறு போடுவாங்க, சாப்பிடுங்க, சாப்பிட்டு தேர் பாருங்க. திருவாரூர் எதுக்கு போறோம்? தேர் பார்க்கத்தானே போறோம், தியாகராஜாவை பார்க்க போறோம். எப்படி சொல்றாங்க ஊர்க்காரங்க? இலே என்ன சொல்றாங்க, திருவாரூர் தேருக்கு போறோம்பாங்க, தேர் பார்த்தியாம்பாங்க. தியாகராஜாவை பார்த்தானே சத்தியமா எவனும் கேட்க மாட்டான். நீங்க கேட்டிருக்கீங்களா என்ன? எந்த ஊருக்கு போன விருதாச்சலத்துக்கு நான் கூட போனேன். அப்படியா, எதுக்கு? தேர் பார்க்க. அட விருதகிரீஸ்வரரை பார்க்க போயிருக்கேன், அவர் தேர்ல வர்றாருன்னு எத்தனை பேர் சொல்றாங்க. ஆக என் அன்பின் உறவுகளே, என்னுடைய கோபங்கள் சில நல்ல அமைப்புகள் நாசமாக போகும் பொழுது அதை நாசம் செய்யும் சிலர் மீது கோபம் வருகிறது, அதை தட்டி கேட்காதவர் மீது கோபம் வருகிறது. என்ன எவ்வளோ ஒரு இந்த அமைப்பு அந்த கொடி உருவாக்கியதுக்கு என் நண்பர்கிட்ட எவ்வளோ கடன்பட்டேங்கிறது எனக்கு தான் தெரியும். என்ன இரவும் பகலும் ஈஸ்வரன் நானும் இந்த அமைப்பு இப்படித்தான் நடக்க வேண்டும் என்று பேசிய இதெல்லாம் நினைவுக்கு வருகிறது. நாவுக்கரசர் அந்த சோழ நாட்டிலே புல்வெற்ற அளவுக்கு கேவலமா சோழ வளநாடு சைவ பூமி, சோழ அரசர்கள் சைவர்கள். அந்த நாட்டுல வந்து நாவுக்கரசர் புல்லு வெட்டார்னா சைவர்கள் இருந்திருப்பாங்க, கோயில் நிலத்தை தின்னுட்டு இருந்தாங்க, கோயில் அழிய விட்டுருப்பானுங்கன்னு நினைக்கிறேன். இன்றும் அப்படித்தான் நிகழ்கிறது. இந்நிலை மாற எல்லாமல்ல என் பாண்டி நாட்டு அரசர் என் மாப்பிள்ளை சோமசுந்தர கடவுளையும் சைவம் காத்த மீனாட்சியையும் மங்கையர்க்கரசியாரையும் நினைவு கூர்ந்த இந்நாளிலே திருவடியை பிரார்த்தித்து நிறைவு செய்கிறோம். ஏனெனில் என்ன இடிப்பாரிலா ஏமரா மன்னன் கெடுப்பாரிலானும் கெடும். நல்ல நோக்கங்களுக்காக உருவாக்கப்பட்ட சில நல்ல அமைப்புகள் போலிகள் பின் கை நீட்டி போட்டோவுக்கு போஸ் கொடுத்து போட்டோ ஷூட் போடுறதுனால அந்த அமைப்பு அழிஞ்சு போயிடும். தக்கவர்கள் உணர்ந்தால் நலமழியும். நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம்.